Guys, நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அவிநாசி டு சேவூர் போகிற ரோட்டில் வாராஹி அம்மன் கோயில் இருக்குது. இது வந்து நாங்கள் நிறைய டைம் வந்திருக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே வந்து மன திருப்தியாக ஒரு ரிலாக்ஸேஷனாக சூப்பராக இருக்குது. இது இப்போதான் புதுசாக கட்டியிருக்காங்க, இவ்வளோ நாளாக இல்லை. ஆனால் நாங்கள் போகும்போது நாங்கள் நிறைய டைம் வந்திருக்கோம் ஏமாமா. ஆனால் இது இப்போதான் புதுசாக வழிபட்டு வராங்க. உண்மையாமே இங்கே எல்லாரும் வந்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. மனசார வேண்டுறது நல்லா இருக்குது. எனக்கு டெலிவரி டைம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு. அப்போ வந்து சாமிகிட்ட வேண்டிட்டு போனோம். இப்போ மாலை வாங்கி போடலான்ட்டு வந்திருக்கோம்.
பார்த்துட்டிங்கன்னா நாம் இங்கே அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருக்கோம். நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாராஹி அம்மன் கோயில் வந்துட்டு அதிகமாக கிடையாது. இங்கே பார்த்துட்டிங்கன்னா அவிநாசி, அதாவது
மெயின் ரோட்லயே அந்த காமிச்சிருங்க, மெயின் ரோட்லயே இருக்குது.
அவிநாசியில் இருக்குது வாராஹி அம்மன் கோயில். நீங்களும் வந்து வழிவிடுங்க. நாங்கள் அடுத்து சாமியை போய் பார்க்கலாம். சாமி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
அவிநாசி டு சேவ்
மக்களை தேங்காய் இல்லைல்ல நெய் தீபம் போட்டிருக்காங்க. இது என்ன ரீசன் தெரில. நாங்கள் அடிக்கடி
அது வேண்டுதலுக்காக போடுவாங்க நெய் தீபம்.
மக்களை இதுதான் கோயில். பார்த்துட்டிங்கன்னா சிம்பிளாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. வாராஹி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டு அதிகமாக கிடையாது, உங்களுக்கே தெரியும். மக்களை பார்த்துட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து விநாயகர் வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம வாராகி அம்மனோட வாகனம்.
சாமி எடுக்காதீங்கண்ணா.
இன்னைக்கு எதுவும் விசேஷம் இருக்கா சாமி?
அண்ணா இன்னைக்கு பஞ்சமிங்கண்ணா. குரூப்ல இல்லைங்கண்ணா, நீங்க இருக்கீங்க குரூப்ல.
போட்டிருந்தீங்க மெசேஜ் ஒரு தடவை, இப்போ வரதில்லை மெசேஜ்.
அப்படிங்களா?
8 2 4 8.
மணி தான் உங்களுக்கு.
ஆமாம்.
அண்ணா சாயங்காலம் எப்போ போகிறாங்க?
சரி. சப்தமி, ரத சப்தமி நாளைக்கா?
நாலாம் தேதி.
நாளைக்கு.
மக்களை இந்த பக்கம் முருகரும் கூட இருக்காரு. ஏன் பாப்பா அதுக்குள்ளேயே பேன் வந்துருச்சா?
அந்த சாமி கிட்டே இருந்து விழுந்தது.
<laughs>
முருகா, என் புருஷனுக்கு நல்ல வழி கொடுப்பா, நல்ல புத்தி கொடு ஃபர்ஸ்ட்.
மக்களே, துளசி மடம். உமாக்கு இந்த மாதிரி ஒரு துளசி மடம் வேணுமாமா? பார்க்கலாம், முடிஞ்சால் வாங்கிக்கோ.